ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இன்றைக்கி என்னன்ட்டு நம்ம கிராமத்தில் மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதான் நான் போட்ட கோலங்க. ரெண்டு வாசலுக்கு ரெண்டு கலர் மாடு பாருங்கள். க்ரீன் ஒன்று, அப்புறம் பிங்க் கலர் ஒன்று. மாடு வரைஞ்சிட்டு ஏன்னா ட்ரெடிஷ்னலாக கான்செப்ட் ஓரியன்டலாக போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு, மாட்டோட ட்ராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கேன். நேற்று பெரும்பொங்கலுக்கு வந்து பொங்கல் பானை கரும்பு, இன்றைக்கி வந்து பொங்கல் பானை கரும்பு, அப்புறம் மாடு எல்லாம் வரைஞ்சிருக்கேங்க. கிராமத்தில் நான் வருஷம் வருஷம் அதான் சொல்கிறது தான், இது நம்ம வீட்டில் பூத்த பூங்க. எப்பொழுதுமே வந்து அந்த ட்ராயிங் அந்த கோலம் வந்து 30 நாளைக்கு உள்ள கோலம் போடுவேன். இப்போ ஊரில் இருக்கிறதுனால வர முடியாது. ஆனால் இப்போ ஃபங்க்ஷன் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக வந்திருக்கோம். அதனால் மாடுன்றது நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி வரைஞ்சிட்டு கலர் பண்ணுவேங்க. எல்லாருமே ஊரில் எல்லாருமே அது மாதிரி பண்ணுவாங்க. பாருங்கள், மாட்டு கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வீட்டில் அந்த கோலம் போட்டு வந்தோடனே பக்கத்துலேயே தான் தோட்டத்துக்குள்ளேயே தானே வீடு இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் வாசல்லே பிங்க் வித்து க்ரீன் பாருங்கள், செம்பருத்தி அப்படியே அவ்வளோ பூத்துருக்குங்க. ஏன்னா நாங்கள் ஊரில் இல்லாதப்பெல்லாம் அவ்வளோ பூத்ததே இல்லையா. நாங்கள் இப்போ 2 டேஸாக ஊரில் இருக்கோம். 2 டேஸில் வந்து டெய்லிக்கும் எப்படியும் ஒரு 20-30 பூ பூக்குதுங்க ஒரு சின்ன செடியிலேயே. அப்புறம் ஒத்த செம்பருத்தி அடுத்தது ஒரு மரம் இருக்குது, அதுலேயும் பாருங்கள் பூ. அது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் இருக்கும். ஒத்த செம்பருத்திலேயே ஒரே செடியில் இந்த மாதிரி சாண்டில் வித்து ரெட்டு இருக்குங்க. அது மல்லிகைப்பூ செடிங்க, சந்தன முல்லை எல்லாம் பூத்துருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஊரில் இருந்துட்டு எப்போ வந்தாலும் வர்றோம். இப்போ வந்து அவங்க கூட இருக்கிறதுனால நிறைய பூ கொடுக்குறாங்க போல். சாமிக்கு நிறைய இதுலேருந்து பூ எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அப்புறம் தேங்காய் நிறைய காய்ச்சிருக்குங்க. தேங்காய். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றிலுமே மரம் செடி தானே இருக்குது. அப்புறம் லெமன், எலுமிச்சம்பழம் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. அது டெய்லி எப்போ பார்த்தாலுமே இருக்கும். அப்புறம் வாழை மொட்டு, வாழை தார் காமிக்க முடியல, வாழை மொட்டு தான் விழுந்திருக்கு. ஒரு பெரிய நெல்லிக்காய்ங்க. ஊரில் வந்து மாட்டுக்கு பொங்கல் வைக்க நெல்லிக்காய் வந்து நாங்கள் தான் கொடுப்போம். அது எல்லாருமே வந்து வந்துடுவாங்க வாங்குறதுக்கு. அவங்களுக்காக தான் பறிக்கிறோம். எங்களுக்கும் வித்து வீட்டுக்கும் தேவைப்படுது, அதுக்காக பறிச்சிருக்கோம் பாருங்கள். பெரிய மரம் ஹைட்டில் இருக்குங்க. அப்புறம் நம்ம நுரையீரல், சிக்கன், மட்டன் எல்லாம் எடுத்துருக்கோம். அதான் வாஷ் பண்ணியிருக்காங்க, வாஷ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, நுரையீரல் கிரேவி அந்த மாதிரி தாங்க. பாருங்கள், நெல்லிக்காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம மரத்தில் பறித்த நெல்லிக்காய், அப்புறம் பிரியாணி, முட்டை, பாயில்டு எக்கு, அப்புறம் வந்துட்டு மட்டன் பிரியாணி, அந்த நுரையீரல் கிரேவி எல்லாம் பண்ணியிருக்கேன். பசங்க பெரிய பையன் வந்து மட்டன் கேட்டாங்க, மட்டன் பிரியாணி. சின்ன பையன் வந்து சிக்கன் பிரியாணி. நாங்கள் என்ன, நானும் என் ஹஸ்பண்டும் வந்து அவங்களோட கேட்ட டிஷ்ஷையும் நாங்கள் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். எங்களோட ஐடியாஸ் ஏன்னா பசங்க எப்போ வந்தாலும் வர்றாங்க. அப்புறம் எல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அங்கே சாப்பாடு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டாங்க. நாய் நிறையங்க. நாய் பாருங்கள், அவ்வளோ நாய் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல. அதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தோம். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு பழம் வெத்தலை எல்லாம் சாப்பிட்டு, இது ஊரில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்கங்க. அந்த வேப்பங்குச்சி அடித்து அதை ஒரு பாரம்பரியமாக பண்ணுறது. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மாவு கோலங்க, பச்சரிசி ஊற வச்சு நாங்கள் எங்கள் பழைய வீடுங்கிறதுனால அந்த கட்டையெல்லாம் கட்டியிருப்பாங்க திண்ணை மாதிரி, அதுக்கெல்லாம் வந்து கோலம் போட்டுட்டு எங்கள் சாரு தான் இந்த வேப்பங்குச்சியெல்லாம் அடிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து வீட்டை சுற்றியெல்லாம் அடிப்பாங்க. நான் அந்த குச்சி அடிச்சுட்டு வீட்டை சுற்றிலுமே மஞ்சள் அது கோமியம் வித்து வந்து மஞ்சள் சுண்ணாம்பு கலந்து வேப்ப இலையில வச்சுட்டு அதை தெளிப்பாங்க. இது எப்படின்னா அவங்க திருஷ்டி கழிவுங்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு வீட்டை சுற்றிலும் ஃபேக்ட்ரி, அந்த பாக்டீரியா வந்து பனிக்காலத்தில் வந்து அப்சர்வ் ஆகிருக்கும். அப்போ அதுக்காக தெளித்தாக்கா அது ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிக்கிறாங்க பாருங்கள். நான் கோலம் வாசலுங்க, இது வெளி வாசல், தோட்டத்துக்குள்ளேயே அந்த வாசல் இருக்குது. நல்லா கோலம்லாம் அழகாக மாக்கோலம் போட்டு பாருங்கள். அடுத்தது திட்டாணின்னு ஒன்று சொல்லுவாங்க. மாடெல்லாம் வந்து அந்த நல்ல நேரம் பார்த்து மாட்டை வீட்டிலேருந்து கொண்டு வந்து சென்டரில் ஒரு ப்ளேஸ் இருக்கும் வீட்டு இந்த மதகடி அந்த மாதிரி அந்த இடத்துல வச்சுட்டு வைக்கோல் போட்டு அதை தாண்ட சொல்லுவாங்கங்க. எல்லார் மாடுமே கொண்டு வருவாங்க. ஒரு ஒரு வீட்டு மாடையும் அந்த நேரத்துக்கு 6 மணிக்கெல்லாம் கொண்டு வந்து அப்புறங்க மாடெல்லாம் ரெடியாக. இன்றைக்கி தாங்க மாட்டு பொங்கல்ங்கிறதுனால இது தாங்க ஒரு ஐடென்டிஃபிகேஷன்னு சொல்லலாம். மாடெல்லாம் ரொம்ப பாருங்கள் குளிப்பாட்டி அதுக்கு குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு மாலையெல்லாம் கரும்பெல்லாம் கட்டி அவங்களுக்கு தானே இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். அந்த கான்செப்ட்டுக்காக வந்து மாட்டுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். இதுதான் நம்ம பாரம்பரிய ட்ரெடிஷ்னலாக பொங்கலுங்க. பாருங்கள், மாட்டு வந்துட்டு அந்த தாண்ட வைக்கிறதுக்காக வைக்கோல் எரிய விட்டுருக்காங்க. அது எரிஞ்சு கொஞ்சம் ஆஃப் ஆகிறப்போ மாட்டை வந்து தாண்ட வைப்பாங்க. ரெடியாக நிற்கிறாங்க. அதை பாருங்கள், தாண்ட வைக்கிறதுக்காக. அது வந்து மாட்டுக்கு உள்ள அந்த ஐதீகமான ஒரு இது முறைன்னு சொல்லுவாங்கங்க. அது ஊரில் கிராமத்துலலாம் எல்லார் மாடும் ஒரு தெருவில் உள்ள எல்லார் மாடையும் ஒரு சென்டரான ஒரு ப்ளேஸில் கொண்டு வந்து ஊருக்கு நடுவில் உள்ள அந்த ப்ளேஸ் அதில் வந்துட்டு இந்த மாதிரி வைக்கோல் கொளுத்தி தாண்ட வைப்பாங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு பாருங்கள். நீங்கள் உங்கள் ஊர்லலாம் இது மாதிரி பண்ணாங்க, அப்படி பண்ணுற ப்ரொசீஜர் இருந்தால் சொல்லுங்கள். பாருங்கள், அதுக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு போவாங்கங்க. இதாங்க மாவு கோலம் நம்ம வீட்டில் போட்டதுங்க. பாருங்கள், மாட்டு பொங்கலுக்கு உள்ள கோலம் எப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் அந்த மாதிரி போட்டோ இந்த மாதிரி மாட்டு பொங்கல் கொண்டாடின செலிப்ரேஷன் கொண்டாடின தருணங்கள் இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச மாடு வரைஞ்சிருக்கேன் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. ஏன் காமிக்கிறேன்னா நீங்களும் எப்படி ட்ராயிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. என்னோடய மாட்டுப்பொங்கல் கோலங்க. ஓகேங்க. மாட்டுப்பொங்கல் முடிஞ்சிச்சு. நாளைக்கு உழவர் திருநாள். இதை முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பணும். அதுக்காக தான் இதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு தருணங்கள்னு சொல்லலாங்க. எங்கள் ஃபேமிலியோட வீட்டில் எங்கள் பசங்களோட பசங்கள்லாம் வெளியூரில் படிக்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டு நான், எங்கள் ஹஸ்பண்ட், எங்கள் பசங்கள்லாம் வந்தால் ரொம்ப சந்தோஷங்க. ஓகேங்க. Thank you for வாட்சிங்க.